வாராள வாராள வாராகி வரோம் தாராள தாராள வாராகி, கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்தா வாராகி. வாராள வாராள வாராகி வரோம் தாராள தாராள வாராகி, கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்தா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்திடுவா வாராகி, செந்தூர பொட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்திடுவா வாராகி, செந்தூர பொட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி, நம்மள காத்தருள வந்தமர்ந்தா வாராகி, இங்க காத்தருள வந்தமர்ந்தா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி வரோம் தாராளா தாராளா வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி, வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி, வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. கால்களிலே சலங்க கட்டி வாராகி காவலாக நடந்து வாரா வாராகி, நமக்கு காவலாக நடந்து வாரா வாராகி, இப்போ காவலாக நடந்து வாரா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி வரோம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி நல்ல விஸ்வரூபம் கொண்டு வரா வாராகி, பஞ்சமி திதியினிலே வாராகி நம்ம பக்தர்களை காக்க வரா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி நல்ல விஸ்வரூபம் கொண்டு வரா வாராகி, பஞ்சமி திதியினிலே நிலே வாராகி நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா இப்ப வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி.
வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமைகர்த்தா SENTHIL MASANI பேசுகிறேன். அதாவது என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு சொல்லோன்னா, அமாவாசை முடிஞ்சு அஞ்சாவது நாள் வந்து வளர்பற பஞ்சமி. அந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம மகாசக்தி மாசாணியம்மன் வந்து வராகி அம்மன் முகத்துல வந்து வராகி அம்மன் அலங்காரம் பண்ணி இரவு எட்டு மணி முடிஞ்சு அந்த எட்டஞ்சு ஆரம்பிக்கிறப்ப அம்மா கிட்ட பூ கேட்கிறதாக ஒரு வழக்கம் வந்து கடந்த இந்த வாரத்தோட ஒம்பது பஞ்சமி ஆகுது. இந்த பஞ்சமி பஞ்சமிக்கு அந்த அம்மா தலை சரசுல இருந்து பூ விழுகிற காட்சி அருமையா அந்த அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஒம்பது பஞ்சமிக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு அற்புதங்கள் பண்ணியிருக்கு. நம்ம மகாசக்தி மாசாணியம்மன் கோட்டையில வந்து அந்த அம்மா சொன்ன மாதிரி மண்டபம் அமைச்சு அந்த மண்டபத்துக்கு வந்து வராகி அம்மனை வந்து கதவுல வந்து பிரதிஷ்டை பண்ண மாதிரி பண்ணி அந்த வேலைப்பாடு கூட இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு ரொம்ப சிறப்பான முறையில பூஜை நடந்திருக்கு. அதே மாதிரி எட்டாவது பஞ்சமியில வந்து திருச்சியில வந்து எனக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி அம்மா நிகழ்த்துச்சு. திரும்ப வந்து இந்த வராகி அம்மன் எனக்கு டெஸ்ட் வச்ச மாதிரி இன்னைக்கு இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதியிலையும் ஒரு அவார்டு இருக்குன்னு சொல்றப்ப, அம்மா உன் பூஜை மட்டும் போதுமா, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு அவங்க மூலமா ஒரு ஃபோன் பண்ணாங்க. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திருச்சியில யார்கிட்ட நான் அவார்டு வாங்கினோனோ அத்தனை மக்களுக்கும் திருப்பி அவார்டு வந்து கொடுக்குற சீஃப் கெஸ்டா நீங்க வரணுன்றத சொல்லியிருக்காங்க. அதாவது இது நடக்கும் நடக்கலேன்னு சொல்ல வரல, அந்த ஒரு நிமிஷம் கூட நாம வந்து அந்த வருத்தப்பட்ட வருத்தத்துக்கு அந்த அம்மா நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பூஜையில கலந்துகிட்ட பக்தர்கள் வந்து நிறைய பேரு, அம்மா வந்து இன்னைக்கு மல்லிகை பூவா சூட்டி இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகுதே அப்படின்னு கவலைப்பட்டப்ப அம்மா கையிலிருந்து பூவை எடுத்து போட்ட மாதிரி இந்த வீடியோ காட்சியில வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து சிறப்பா சொல்லணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் மூல காரணமும் முடியா தொடருமா இருக்கிற நம்ம மகாசக்தி மாசாணி அம்மனுக்கிட்ட கோடான கோடி முறை நன்றிகளை சொன்னாலும் பத்தாது. அந்த அளவுக்கு அந்த அம்மா சீரும் சிறப்புமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த வராகி பூ கேட்கிற உத்தரவுலையேவும் ஒருத்தர் கண் ஆப்ரேஷன் பண்ண வந்தவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் இல்லாம ஊசி மூலமாவே அந்த கண்ணு சரியாயிருச்சுன்னு சொல்லி வந்தவங்க அப்படியே இந்த வராகி பூஜையில கலந்துக்கிட்டு சிறப்பா அந்த பூ கொடுக்குற காட்சியை பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்ப பெருங்கொண்ட ஒரு சொத்து பிரச்சனையா இருக்கிறவங்க இன்னைக்கு அம்மா வராகி கொடுத்த பூவை பார்த்துட்டு மன நிம்மதியோட போறாங்க. அவ சன்னதியில வந்து மன நிம்மதியும் நிறைஞ்ச மனசும் யாருக்கெல்லாம் இருக்கோ அதே மாதிரி மனசார அவ செய்யற அத்தனை இதையும் செஞ்சுக்கிட்டே இருக்கா. இருந்தாலும் செய்க முறையில சில அனுகூலமான சில விஷயங்களை நம்ம கண்ணால பார்க்கணும்னு நினைச்சோம்னா அது ஒவ்வொரு முறையும் இந்த வராகி பஞ்சமியில வந்து அந்த அம்மா பூ கொடுக்கறத பார்த்துட்டோம்னா இந்த கலியுகத்துல இப்படியும் தெய்வங்கள் காட்சி கொடுக்குதேன்ற ஒரு சந்தோஷமும் இந்த ஆன்மீகம் வளர்ந்து கொண்டே இருக்குதுன்ற ஒரு திருப்தியும் கொடுத்துக்கிட்டே இருக்கா, கொடுத்துக்கிட்டே இருப்பா, வாங்கிக்கிட்டே இருக்கோம். எல்லாமே நல்லதா நடந்துகிட்டே இருக்கு. நன்றி, வணக்கம்.